அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். உவேசாவினுடைய சங்க இலக்கிய பதிப்புகள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு உறுதுணையாக இருந்த இந்த நிகழ்வை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை ஆர்வத்தோடு எதையோ ஒன்றை எதிர்பார்த்து, ஏன்னா இதே மாதிரி நானும் சில காலங்கள்ல உட்கார்ந்து பேப்பரை எடுத்து குறிப்பெடுத்து இதையெல்லாம் செஞ்சது உண்டு. ஏதாவது ஒரு புது செய்தி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய மாணவர் தோழமைகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பிற பேராசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்கலாம் என்றிருக்கிறேன். தமிழ் காதல் நிரம்பிய திருமேனி, தமிழ் சுவடிகள் இருக்கும் இடங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி சென்ற திருவடிகள், ஏட்டுச் சுவடிகள் பெற்ற ஆனந்தாதியத்தால் விதிர் விதிர்க்கும் திருக்கரங்கள், தமிழின் பெருமையையும் தமிழின் தொன்மையையும் நினைத்த நினைத்த மாத்திரத்தில் உள்ளத்தை ஓங்கி வருகின்ற உவகையால் ஓங்கி அமைந்த திருப்புயங்கள், தமிழ் ஒளியும் தமிழ் அறிவும் ஒருங்கு விளங்குகின்ற திரு நயனங்கள், தமிழ் தொண்டு என்னும் தவத்துறையிலே நெடுங்காலம் ஒழுகி முதிர்ந்த திருக்கோலம். இதுதான் நாம இன்னைக்கு நினைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உவேசோ உவேசாவினுடைய வடிவம் அப்படின்னு சொல்லி வையாபுரி பிள்ளை வந்து ஒரு இடத்துல குறிப்பிடுவார். தமிழுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு, முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டுல எந்த ஒரு பாரபட்சமும் இல்லை. அவரை பொறுத்தவரையில் அவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட மாணவனாக இருக்கும் போது கற்ற கல்விகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல் சேலம் ராமசாமி முதலியாரை சந்தித்த போது அவருக்கு ஏற்படுகிறது.
அதற்கு பின்னாடி அவருடைய ஆய்வு புலம் முழுமையாக திசை மாறுகிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிற்றிலக்கியங்களை பற்றியே ஆஹ் காப்பியங்கள், புராணங்கள் இப்படி பாடிட்டு இருந்த, பேசிட்டு இருந்த, அதை படித்து மனனம் செய்து கொண்டு நெட்டூர் செய்து கொண்டு ஒப்பிக்கிற அந்த மாதிரியான மாணவனாக இருந்தவர் அவருடைய சந்திப்புல சீவக சிந்தாமணியை தனக்கு பாடம் சொல்லும்படி கேட்டுக்கொண்டதன் பின்னணியில வரிக்கு வரி எழுத்தெண்ணி அதை படிக்கிறார். அப்படி படிக்கும் போது அந்த நூலை அவர் பதிப்பிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தையும் அன்பு கட்டளையையும் அவருக்கு கொடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய தமிழ் இலக்கியத்துல மிக மிக பழமையாக தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய சங்க இலக்கியத்தை அவர் வந்து தெரிஞ்சுக்கிறார். நானும் என்னுடைய தோழரும் தோழ தோழியும் பேசிக் கொள்ளும்போது ஏன் சிவ உ.வே.சா வந்து தொல்காப்பியத்தை பதிப்பிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு அது சார்ந்து பல நாட்கள் உரையாடினார். இதுக்கு ஒரு சின்ன ஒரு வரியில அவர் இந்த பதிப்பு துறைக்கு வருவதற்கு முன்பே தொல்காப்பியத்தினுடைய பல பகுதிகள் பதிவாகி வந்துருச்சு. அந்த பதிப்புகள் ஒரு நல்ல பதிப்பு செழுமையோட இருந்ததன் காரணம் அப்படின்னு ஒரு காரணத்தை நாம் சொல்லலாம். இருந்தாலும் கூட இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆஹ் நான் ஆய்வு தேடிய வரை எனக்கு கிடைத்த ஒரு சிறிய தகவல். அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஐந்து இலக்கணத்தை பற்றியும் படிச்சிருக்கிறார். நன்னூல், எழுத்து, சொல் படிச்சிருக்கிறாரு. படிச்சு ரெண்டு முறை நான் வந்து ஆசிரியர் சொல்லிட்டு போவாரா, படிச்சு ரெண்டு மணி முழுக்க சொல்லணும்னு சொல்லி அந்த மாதிரி தினமும் சொல்ற வழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அப்படிப்பட்டவர் அணி இலக்கணத்தை படிச்சிருக்கிறாரு. பிற இலக்கியங்களையும் இந்த செல்ஃப் ஸ்டடின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி படிச்சிருக்காரு. ஆனா தொல்காப்பியத்தை யார்கிட்டையும் அவர் பாடம் கேட்கல. நன்னூல்ல ஏற்பட்ட சில ஐயங்களை தெளிந்து கொள்வதற்காக தொல்காப்பியத்தை செல்ஃப் ஸ்டடி பண்ணியிருக்கிறார். யாப்பு படிக்கும் போது இந்த மாதிரி யாப்பத்துல காரிகையில விளங்காத இடங்களை இலக்கிய செய்யுள்கள் மூலமாக இலக்கணத்தை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியில அவர் ஈடுபட்டார். இப்படி அவர் செயல்பட்டதன் பின்னே தொல்காப்பியத்தை பற்றின அறிமுகம் அவருக்கு ரொம்ப பின்னாடிதான் கிடைக்கும். அதனாலதானோ என்னவோ, ஒருவேளை தொல்காப்பிய கல்வி அவருக்கு முன்பே அமைந்திருந்தால் சங்க இலக்கிய பதிப்புகள் இவர் மூலமாக இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன் அப்படின்னா, தொல்காப்பியத்திற்கு உரை மேற்கோள்களாக இலக்கண உரையாசிரியர்கள் பேராவரையரும் சரி, நச்சினார்க்கினியரும் சரி, பேராசிரியரும் சரி, பலரும் குறிப்பாக தொல்காப்பிய பொருளதிகாரத்திற்கு உரை எழுதும் போது தொல்காப்பிய அக புற பொருள் இலக்கணங்களுக்கு சான்றுகளாக சங்க இலக்கிய பாடல்களை தான் எடுத்துக்காங்க. என்னுடைய ஆய்வுல அந்த மாதிரியான இடங்களை முழுவதுமாக நான் தொகுத்து திரட்டி கொடுத்திருக்கேன். அப்படி சொல்லும் போது சில இடங்கள்ல நாம இன்னைக்கு பதிப்புல பார்க்கக்கூடிய திணைத்துறையும் அதற்கு உரையாசிரியர்கள் கொடுக்கக்கூடிய திணைத்துறையும் வேறையா இருக்கும். ஆனா பாடல் இருக்கும். ஒருவேளை தொல்காப்பியத்தை முழுவதுமாக அல்லது ஆஹ் வேற யார்கிட்டையாவது பாடம் கேட்டு இருந்தால், யார் உவேசா கேட்டிருந்தால் அவருக்கு சங்க இலக்கியத்தை பற்றின அறிமுகம் முன்பே கிடைத்திருக்கும். யாரு சங்க இலக்கிய பதிப்புக்கு அவர் வருவதற்கு முன்னாடி மூன்று நூல்களை அவர் வந்து பதிப்பிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல வேணு வனலிங்க விலாசம் ஆறுமுக தம்பிரானோட சேர்ந்து செய்கிறாரு. பெயருக்கு தான் அவருடைய பெயர் இருந்ததாக அதை ஒரு ஒரு இடத்துல குறிப்பிடுவாரு. அதுக்கு அடுத்தது திருக்குடந்தை புராணம், இது தியாகராஜ செட்டியாருடைய சேர்த்து செஞ்சது. மத்தியார்ச்சன மானியம் அப்படிங்கிறது அவரே எழுதின எழுதி பதிப்பித்த ஒரு நூல். அதுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல தான் பதிப்பு துறைக்கு, அதுவும் நாம இன்னைக்கு தூக்கி வச்சு அவரை கொண்டாடக்கூடிய இலக்கியம் சார்ந்த மிக சிறந்தையான பதிப்பாக சொல்லக்கூடிய சீவக சிந்தாமணி பதிப்பை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல கொண்டு வர்றார். இதே நேரத்துல சீவைதா அங்க கலித்தொகையை கொண்டு வர்றார். இதுக்கு பிறகு எட்நூத்தி எண்பத்தி ஏழுல அவர் சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கும் போது அங்க சீவக சிந்தாமணி மூலமாகத்தான் அவர் சங்க இலக்கியத்தை அறிந்து கொள்கிறார். சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதும் போது நச்சினார்க்கினியர் சில இடங்களை குறிப்பிட்டு சொல்வார். ஏதோ ஒரு விஷயத்தையோ அல்லது ஏதோ ஒரு சில இடங்களை சொல்லும் போது என்றார் பிறரும் அப்படிங்கிற ஒரு சொல்லை குறிப்பிட்டு அவர் பாட்டு போயிடுவாரு. அந்த என்றார் பிறர் யாரு யாருன்னு நான் தேடி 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 ஒரு விதமான எரிச்சலை அவருக்கு தருகிறது. இந்த மனுஷன் இந்த என்றார் பிறருங்கிற இடத்துல அந்த நூல் பேரையாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறார். ஆனா அந்த என்றார் பிறரும் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு பின்னாடிதான் நம்முடைய சங்க இலக்கிய பதிப்புகளினுடைய பின்னணி அமைந்திருக்கிறது. அந்த என்றார் பிறருங்கிற சொல் இல்லை என்றால் அதை யார் சொன்னாங்க? இப்போ சீவகசிந்தாமணியினுடைய ஒரு பகுதிக்கு ஒப்புமை காமிக்கும் போது இந்த நூல்ல இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி விட்டுருந்தா அது ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுருக்கலாம். அந்த என்றார் பிறர் யார் அப்படின்னு சொல்லி அதை பற்றி தொடர்ந்து பின்தொடர்ந்து அவர் போகும்போது பத்து பாட்டை அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். பத்து பாட்டு சுவடி இவருக்கு சீவகசிந்தாமணியை பதிப்பிக்கும் போதே அவர் கையில வந்து பத்து பாட்டு சுவடிகள் அதை தேடி போகும்போது இவருக்கு சில சுவடிகள் கிடைக்கும். அப்படி பத்து பாட்டை அடைந்து அதுக்கு பிறகு சங்க இலக்கியத்துல அவர் வரார். சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய எட்டு தொகை பத்து பாட்டு அப்படிங்கிற அந்த பதினைந்து நூல்கள்ல பதினெட்டு நூல்கள்ல நாலு நூல்களை தவிர பிற நூல்களை அவர் செய்கிறார். கலித்தொகைக்கு எட்நூத்தி எண்பத்தி ஏழுல சிவைதா பதிப்பிக்கிறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல நற்றிணை வினத்தூர் நாராயணசாமி ஐயர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துல குறுந்தொகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அகநானூறு. இவை தவிர்ந்த பிற எல்லாத்தையும் கொண்டு வர்றது நம்முடைய உவே. பத்துப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலம் உழைப்பில் அவர் அந்த பதிப்பை வந்து கொண்டு வர்றாரு. பத்துப்பாட்டுல அவருக்கு கிடைத்த பல பிரதிகள்ல மூல பிரதி எதுவுமே கிடைக்கல, எல்லாமே உரை பிரதியா இருக்கு. நச்சினார்க்கனுடைய உரை வழங்குகிற விதம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் ரொம்ப மாட்டேர் கொள்வார். அங்க சொல்லிட்டு பத்தாவது அடியில சொல்லினதை இருநூற்றி ஐம்பத்தி ஓராவது அடியில சொல்வார். அப்படி சொல்லும் போது எந்த வரிக்கு பிறகு எந்த வரி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவருக்கு சிக்கல் வந்திருக்கு. ஏதாவது ஒரு மூல சுவடி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தேடி தேடி கஷ்டப்பட்டு ரொம்ப மெனக்கிட்டுதான் அந்த பத்து பாட்டு பதிப்பை அவர் வந்து கொண்டு வர்றார். இடையில ஒரு இடத்துல விடுபட்ட சில பாடல்களுக்கு உரை கிடைக்காதா, அந்த சுவடி கிடைக்காதா அப்படின்னு தேடும் போது இரவு நேரத்துல ஒரு முல்லைப்பாட்டோடு கூடின ஒரு சுவடியை ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கும் போது இரவிலே மலர்ந்த முல்லை சொல்லி அந்த கட்டுரையில அதை வந்து நினைவுபடுத்துவார். குறிஞ்சி பாட்டுல உங்களுக்கு எல்லாம் தெரியும் எத்தனை மலர்கள் சொல்லப்பட்டிருக்கு?
தொண்ணூத்தி ஒன்பது மலர். ஒன் செங்காந்தள், ஆம்பல், அரிச்சம், தங்கைய குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேவா, மணிச்சிகை, இப்படி அது போய்கிட்டே இருக்கும். யார் யாரெல்லாமோ தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை மனப்பாடம் செய்து திரையில் சொல்கிறார்கள். தமிழ் படிக்கக்கூடிய நாம் அது சொல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி வந்து சில நாட்கள் மனப்பாடம் செய்து வைத்த அந்த ஞாபகம் வந்து இதை பத்தி உங்ககிட்ட பேசும்போது அதுல ஒரு நாலு மலர்களை அவருக்கு இடையில விடுபாடு. இந்த அது நாலு மலர்கள் தானாங்கிறது முதல்ல அவருக்கு தெரியாது. அந்த விடுபட்ட பகுதியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு பெரிய பாடு. உதிர்ந்த மலர்கள் அப்படிங்கிற கட்டுரையில அவர் அதை வந்து சொல்றாரு. அதாவது சிவை நம்மளுடைய உவேசாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற மாதிரி வெகு சனங்களுக்கு மிக பரிச்சயப்பட்ட அல்லது நெருக்கமான ஒரு நூலாக அவருடைய சரித்திரம் இருக்கு அப்படின்னா அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய தலைப்பு மிக மிக முக்கியமானது. ரொம்ப கேட்சியா இருக்கும். பார்த்த உடனே எப்படி இந்த விஷயத்த சொல்றாரு அப்படிங்கிறத நமக்குள்ள கரெக்டா போய் அந்த இடத்துல ஷார்ப்பா கொடுக்கணும். அப்படியான ஒரு முறையை அவர் கொண்டிருக்கிறாருங்கிறது வேற விஷயம். இப்படி பத்து பாட்டு முடிந்த பிறகு அடுத்து எந்த நூலை பதிப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது புறநானூரை அவர் வந்து எடுக்கிறாங்க. அதை பத்தி ஒரு இடத்துல அவர் சொல்லும் போது சீவக சிந்தாமணி பதிப்பிலேயே சங்க இலக்கியத்தினுடைய அஹ் உலகம் வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத ஒரு இடத்துல சொல்லி காமிப்பார். நமக்கு நாம அறிந்த காப்பியங்கள்ல இருந்து நம்முடைய பழைய இலக்கியங்களான சங்க இலக்கியம், அதாவது எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம் மூலமாக பிரிக்கிற உலகம் வேறுபட்டது. இன்னைக்கு ஆஹ் உங்களை போன்ற மாணவர்கள் மட்டுமல்ல, சில பேராசிரியர்களும் கூட பயப்படுகிற இடமாக சங்க இலக்கியம் இருக்கும். ஆனா அது அவ்வளவு பயம் கொள்ளக்கூடிய இடம் கிடையாது. இவ்வளவு தொழில்நுட்பங்கள் மூலமாக அந்த நூல்களை எல்லாம் நாம படிச்சு தெரிஞ்ச பின்னும் கூட அதுல அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம உணரணுங்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படிப்பட்டது, சங்க இலக்கியம் சொல்ல கொடுக்கிற உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு விளங்கவே இல்லை. அதை ஒரு இடத்துல அவர் பதிவு செய்யும் போது சீவக சிந்தாமணியை மாத்திரம் படித்து ஆராய்வதனால் அந்நூலை பதிப்பிக்க இயலாது என்றும் மற்ற பழைய நூல்களையும் படித்து தெரிந்து கொண்டால்தான் சிந்தாமணியின் பொருள் விளக்கமாகும் என்றும் நான் உணர்ந்தேன். சீவக சிந்தாமணிக்காக அதை வந்து முயற்சி செய்கிறாரு. படித்தால் எளிதில் விளங்கக்கூடிய நூல்களாக அவை தோன்றவில்லை. அவற்றில் உள்ளது வேறு ஒரு தனி பாஷை போலவே இருந்தது. ஆனாலும் நான் விடவில்லை, படித்து பார்த்தேன். தொல்காப்பிய உரைகளில் வரும் பல செய்யுட்கள் அவற்றில் இருந்தன. இந்த நூல் தொகுதியே ஒரு தனி பிரபஞ்சம் என்ற எண்ணம் எனக்கு வர வர வலியடைந்தது. தொல்காப்பியம் பொருளதிகாரம் செல்ஃப் ஸ்டடி பண்ணாரு நான் முதலே சொன்னேன். அதையும் இதையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது சரி இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா முழுமையாக இதை நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி புறநானூறு பதிப்பின் போது இந்த இது தொடர்பான எல்லாவற்றையும் இதுக்கு முன்னாடி, அதாவது எட்டு தொகையில முதல் நூலாக புறநானூரை அவர் பதி பதிப்பிச்சாலும் கூட அகநானூருக்கு தான் அவர் முதல்ல வேலை செய்யறார். அகநானூறு சுவடி அவருக்கு கிடைக்கும் போது அதுல இருக்கக்கூடிய பாடல்களுக்கு வந்து அகராதி விளக்கம் எழுதி வச்சு அரும்பத விளக்கத்தையும் தனியா வந்து எழுதி வச்சுக்கிறாரு. எல்லா பதிப்பை பத்தியும் இங்க பேச முடியாதுங்கிறதுனால சுருக்கமா நான் சொல்லுறேன். இப்போ ஆஹ் சீவக சிந்தாமணியை பற்றி கடிதம் பத்தி பேசினவங்க இந்த ஒரு செய்தியை விட்டுட்டாங்க. அதனால நான் ஒரு முக்கியமான செய்திங்கிறதுனால நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆஹ் நம்முடைய உவேசாவுக்கு ஜியு போப் கடிதம் எழுதினார் அப்படிங்கிறத சொன்னாங்க. அவருடைய கடிதத்துல ஆஹ் இவருடைய புறம்பொருள் வெண்பாமாலை பதிப்பையும் புறநானூறு பதிப்பையும் பத்தி அவர் வந்து பேசுவாரு. அதுக்கு முன்னாடி சீவக சிந்தாமணியினுடைய பதிப்பு கும்பகோணம் காலத்துல பிரின்சிபலாக இருந்த ஒருத்தருடைய உதவியின் மூலமாக அது லண்டனுக்கு போயிருக்கு. அது எப்படியோ வந்து ஜியு போப் கிட்ட கிடைச்சது. அந்த சீவக சிந்தாமணியை பற்றிய அந்த செய்தியை அவருடைய நாலடியார் பதிப்புல டிரான்ஸ்லேஷன்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல நாலடியாரை ஜியு போப் வந்து மொழிபெயர்க்கிறாரு. அதுல அவர் குறிப்பிடுறார். அவருடைய ஸ்லைட் நம்பர் பதினொன்னு, அவருடைய நூலினுடைய முன்னுரையில பிப்ளியோகிராபிக்கல் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற அதுக்குள்ள பயன்படுத்தப்பட்ட நூல்களினுடைய நூல்களை பற்றிய குறிப்புகளை சொல்லும் போது இந்த செய்தியை அவர் பதிவு செய்கிறார். பதினோரா பன்னிரெண்டாவது நூலாக சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி அதை பதிப்பிக்கிறாரு. அந்த இடத்துல அவர் சொல்லும் போது சீவக சிந்தாமணி அந்த சான்ஸ்கிரிட்லயும் சொல்றாரு, தமிழ்லையும் சொல்றாரு, இங்கிலீஷ்லயும் சொல்லியிருக்கிறாரு. This is on the whole greatest, the greatest existing Tamil literary monument. Seevaka சிந்தாமணியை பத்தின ஜி யு போப்பினுடைய வரிகள். My reference are to the very admirable edition published by V. Saminatha Iyer of the Kumbakonam College at the Dravida Ratnakaram Press, Madras eighteen eighty-seven. அந்த நூலை இவருடைய பெயரோட குறிப்பிட்டு அந்த நூல்ல என்னென்ன செய்திகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் வந்து அந்த இடத்துல தெரிவிக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அவர் சொல்லும் போது இன்னொரு இடத்துல வந்து சொல்றாரு, புறநானூறு பதிப்பை பத்தி சொல்லும் போது எழுந்து நின்னா முடிக்கணும்னு அர்த்தம், நான் முடிச்சிடுறேன். இவருடைய புறநானூறு பதிப்பு முடிச்ச உடனே அவருக்கு ஒரு காப்பியை அனுப்புறாரு. அதை பெற்றுக்கொண்ட ஒரு கடிதத்தை ஜி யு போப் வந்து எழுதுறாரு. தாங்கள் புறநானூற்றை பற்றி நான் முன்பே எழுதியிருக்க வேண்டும். தங்கள் தாங்கள் சிறப்பாக பதிப்பித்த சீவக சிந்தாமணி புத்தகம் என்னிடம் இருக்கிறது. அதை பத்தி அவர் சொன்னது, புறநானூற்றை இன்னும் தெளிவுபடுத்த முடியுமா? இந்த வார்த்தையை வந்து ஜி யு போப் வந்து இவருக்கு சொல்றார். நான் தமிழ் படிச்சவன்னு நினைச்சேன், ஆனா புறநானூறை படிக்கும் போது எனக்கு நிறைய இடங்கள் விளக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜி யு போப் நம்முடைய உவேசா பதிப்பித்த அந்த நூலை வரிக்கு வரி எழுத்தண்ணி சீர்பிரித்து எழுதின ஒரு பிரதி ஆஹ் நெட்ல கிடைக்குது, நீங்க பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு சிக்கல்னு சொல்லி குறிச்சு வச்சிருக்காங்க. அப்ப அவர் சொல்லும் போது புறநானூற்றை இன்னும் தெளிவுபடுத்த முடியுமா? எனக்கு தமிழ் தெரியும் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தாலும் எனக்கு அதில் பல பகுதிகள் விளங்கவில்லை. அதலால் இன்னும் தெளிவும் சுலபமான நடையில் உரை வேண்டும். புறநானூருக்கு பெயர் அறியப்படாத பழைய உரையை தான் வந்து உவேசா வந்து பதிவிக்கிறார். முதல்ல பண்டிதர் அல்லாத என் போலியரிடம் கருணை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஜி யு போப் சொல்றாரு. நமக்கே புறநானூரை புரிந்து கொள்வது கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த எட்டு தொகையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு சிக்கல் இருக்கும். ஒரு தொகைக்கு துணை கிடைக்காது, ஒரு தொகைக்கு துறை இல்லை. இந்த மாதிரி ஒரு தொகைக்கு வந்து அதாவது கலித்தொகைக்கு ஆஹ் நச்சினார்க்கினியர் தான் துறை குறிப்பு எழுதியிருக்கிறாரு. புறநானூரை பொறுத்த வரைக்கும் பாடியவர் பாடப்பட்டவர் அந்த ஆத்தர்ஷிப் வந்து அது கூட சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தியோட தொடர்புடையதாக இருக்கு. திணை துறைன்னு சொல்லும் போது இதுக்கு முன்னாடி இருக்கிற பாடலுக்கு என்ன திணையோ இருந்ததுன்னா அதுக்கு அடுத்து வர பாட்டுக்கு திணை அது துறை பொருள்மொழி காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே என்ன திணை துறையும் அவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சுவடி குறிப்புல சில பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கு. இந்த சுவடி குறிப்புல இருக்கக்கூடிய இந்த சிக்கல்களை வச்சு புறநானூரை படிக்கும் போது அந்த பாடல் எண் அந்த பாடல் எண் தானா, அதாவது இன்னைக்கு நாம பதிப்புல பார்க்கக்கூடிய இப்போ எண்பத்தி ஏழாவது பாடலா ஒரு பாடல் இன்னைக்கு நம்ம பதிப்புல பார்த்துட்டு இருக்கோம், புத்தகமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது சில சுவடிகள்ல நூத்தி நாற்பத்தி ஏழாவது பாட்டா இருக்கும்.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல திணைத்துறை அந்த கான்ட்ரவர்சிஸ் வரும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இதுக்குள்ள இருக்கு. அதை புரிந்து கொள்றதுக்கு போப் கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செய்யறாரு. இந்த மாதிரி நிறைய சிக்கல்களுக்கு நான் நிறைய அவருடைய சங்க இலக்கிய பதிப்பு நுட்பத்தை பத்தி எதையுமே சொல்லல அப்படிங்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அவருடைய சங்க இலக்கியத்தை பதிப்பை பத்தி சொல்லணும்னா மிக மிக முக்கியமானது அவர் கொடுக்கக்கூடிய அரும்பொருள் விளக்கம். இன்னைக்கு நாம அவருடைய பதிப்பை எதையாவது ஒண்ணு எடுத்து வச்சுட்டு ஒரு சொல்லை தேடணும் அப்படின்னா அது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கரெக்டா மேப் போட்டு அது எந்த எந்த இடத்துல என்னென்ன பொருளை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அதை வந்து சொல்வார். நம்மை போல இலக்கியம் படிப்பவர்களுக்கு அது மிக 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 முக்கியமானது. நான் அந்த அந்த நன்றியை பல முறை நினைத்து நினைத்து பார்ப்பது. மற்ற இலக்கியங்களை பதிப்பித்தவர்கள் இந்த செயலை இவருக்கு பின்னாடி வந்தவங்க ராஜகோபாலும் சரி, ஆஹ் ராஜகோபால ஐயங்காரும் சரி, அல்லது விட்டத்துராரும் சரி, இவர் போட்டு வந்து போட்ட பாதையில அவங்க வந்து ரொம்ப அழகா நடந்து வந்திருக்காங்கிறதுனால அதை பின்பற்றினதுல ஒரு பெரிய ஆஹ் முயற்சி குறையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க சொகுசா அவங்களுடைய வேலைகளை செய்தாங்க. அதற்கு பல கல் கல்கள் முள்கள் நிறைந்த பாதையை கடந்து வந்தவரே நம்முடைய உ.வே.சா அப்படிங்கிறதை இங்க நான் நினைவுபடுத்தணும். அவருடைய குறுந்தொகை பதிப்பை பத்தி ஆஹ் பல விமர்சனங்கள் வன்மை மென்மைகளை இந்த ஆய்வு உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அவருடைய முதுமையின் காரணமாக பல பிழைகள் அதுல நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான்னாலும் நாம நம்மை போன்ற தமிழுலகை சேர்ந்தவர்கள் கொள்வன கொண்டு குறையை தவிர்த்து அவரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி அதிகமான செய்திகளை சொல்ல முடியவில்லை அப்படிங்கிற ஏக்கத்தோடு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
சங்க இலக்கிய பதிப்புகள் தலைப்பில் உரை நிகழ்த்திய பேராசிரியர் அவர்கள்.